வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்பு.
பொள்ளாச்சியில் பிரசித்தி பெற்ற கரிவரதராஜ பெருமாள் கோவிலில் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை ஒட்டி 27 முறை கொடிமரத்தை சுற்றி வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்தனர். வைகாசி, ஆவணி, கார்த்திகை 1ஆம் தேதிகளில் வரும் ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணிய காலம் தினத்தன்று பெருமாளை வழிபட்டால் திருமண தடை நீங்கி குழந்தை பாக்கியம், வியாபாரம், உடல்நலம் போன்ற சகல செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பொள்ளாச்சியில் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் கோவிலில் இன்று ஸ்ரீ விஷ்ணுபதி காலம் சிறப்பாக நடைபெற்றது. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பெருமாளுக்கு சிறப்பு யாகம், பெருமாள் தாயாருக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கொடிமர நமஸ்காரத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பூக்களை கையில் வைத்துக் கொண்டு 27 முறை பிரகாரவலம் வந்து ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு பூவை கொடிமரத்திற்கு முன்பு வைத்து வழிபட்டனர். குடும்ப சகிதமாக சங்கல்பம் செய்து கொண்டனர். பின்னர் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ விஷ்ணுபதி என்றால் பெருமாளின் தாயார் ஸ்ரீதேவி, பூமாதேவி, பெருமாளும் ஒன்றாக இருக்கும்போது தாயார் பெருமாளிடம் என்ன வரம் கேட்டாலும் தர வேண்டும் என்று கேட்டபோது சிரித்துக்கொண்டு வரம் தருகிறார். ஆண்டுதோறும் ஆவணி, வைகாசி, கார்த்திகை மாதங்களில் முதல் தேதியன்று ஸ்ரீ விஷ்ணுபதி புண்ணியகால தினத்தன்று யாகத்தில் கலந்து கொண்டு 27 முறை கொடிமரத்தை சுற்றி வந்து தீபம் ஏற்றி வழிபட்டால் பொதுமக்கள் கோரிக்கைகளை பெருமாள் நிறைவேற்றுவார் என கோவில் அர்ச்சகர்கள் தெரிவித்தனர்.
நான் மகாவிஷ்ணுவாய மார்பிலும் சிவபெருமான் தலையிலும் பிரம்மா நாக்கிலும் மூன்று அவதாரத்தில் நான் எடுத்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னை ஏன் இப்படி இது பண்ணுறா என்று கேட்கிறார். உடனே வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த 3 மாதத்துக்கு ஒரு மாதம் முதல் நாள் நான் விஷ்ணு பதி என்றால் தாயாரும் பெருமாள் ஒன்றாக இருக்கிறதாக ஐதீகம். இதில் நான் உங்கூட இருக்கும்போது நான் என்ன வரேன்னு கேட்கணும், அதை கொடுக்கணும் தாயார் சொல்கிறார். பெருமாள் சிரித்து கொண்டே கொடுக்கிறார். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே அதிகாலையில் 1:30 மணி முதல் 10:40 வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று இருக்கிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே பெருமாள் கோயிலிலே காலையில் எழுந்திருந்து 1:30 மணி 2 மணிக்குள் அபிஷேக பூஜை ஆராதனை பார்த்துவிட்டு விஷ்ணு சகசிரநாம யாகங்கள், புருஷ சுத்தம், பஞ்சசுத்த யாகங்கள் நடக்கிறது. அந்த யாகத்தில் கலந்து கொண்டு யாகத்தை சேவித்து விட்டு 27 அஸ்வதி நட்சத்திரம் ஆரம்பித்து ரேவதி நட்சத்திரம் வரையும் இந்த 27 பூக்கள் கையில் எடுத்துக்கொண்டு பெருமாள் கோயில் கொடிமரத்து முன்னே ஒரு பூவை போட்டுக்கொண்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நம்ம நினைத்த காரியம் நடக்குன்னு 27 முறை சுற்றி வந்து 27 தீபம் ஏற்றி விட்டு அந்த பெருமாள் கோயிலில் கொடுக்க பிரசாதத்தை சாப்பிட்டு அந்த வீட்டில் கொண்டு வைக்கும். இதில் இன்னும் சொல்ல வேண்டும்னால் வீட்டிலேக்கு போகும்பொழுது பெருமாள் கோவிலேருந்து போகும்போது மஞ்சள் தூள் உப்பு வாங்கி கொண்டு வீட்டில் வச்சு நாம் பயன்படுத்தினா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த விஷ்ணுபதி பூஜைகள் சகல சௌபாக்கியத்தும் வேண்டிய வரனே கொடுக்கக்கூடியது. அதனால் எல்லாம் உள்ள கரிவரராஜ் அனுகிரகத்தோடு விஷ்ணு பூஜையில் எல்லா விஷ்ணு பூஜையும் எல்லாரும் கலந்து கொள்ளுமாறு இது மிகவும் மேலான நல்லா நடக்க எல்லாம் உள்ள கரிவரதராஜ பிரார்த்திக்கிறேன்.
வால்பாறை அடுத்த கவர்க்கல் வாட்டர் ஃபால்ஸ் பகுதியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் தினம்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் வால்பாறையை அடுத்த கவர்க்கல் வாட்டர் ஃபால்ஸ் பகுதியில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் சாலைகளில் நின்று போட்டோ செல்ஃபி எடுத்துக் கொள்வது வழக்கம். இந்நிலையில் அப்பகுதி எந்நாளும் கூட்டம் நிறைந்த பகுதியாக காணப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்க ஏராளமான கண்கவரும் பகுதிகளில் பச்சை பசேல் என்ற தேயிலை காடு அடர்ந்த சோலைகள் நிறைந்த பகுதியாக காணப்படுவதால் இங்கே வெளி மாநிலங்கள் மற்றும் கேரளா, சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வால்பாறைக்கு வந்த வண்ணம் உள்ளனர். ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்கு மலர்கள் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய பள்ளி சிறுமிகளை பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். பொள்ளாச்சியில் தனியார் உணவகம் சார்பில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு இருசக்கர வாகனத்தில் செல்வோர் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து பொள்ளாச்சியில் நியூ ஸ்கீம் ரோட்டில் குழந்தைகள் மலர் கொத்துகளுடன் உங்கள் எதிர்காலம் நாங்கள் தான், அதனை உருவாக்குபவர்கள் நீங்கள் தான், பெற்றோர் நீங்கள் தான் எங்கள் வழிகாட்டிகள் என்ற வாசகங்களுடன் கூடிய பதாகைகள் ஏந்தியபடி இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்கு பள்ளி குழந்தைகள் மலர் கொத்துகளை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதுகுறித்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சந்திரசேகர் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு இருசக்கர வாகனத்தில் செல்வோர் அனைவரும் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்பதனை குழந்தைகள் பெற்றோருக்கு எடுத்துரைக்கும் வகையில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருப்பதாக தெரிவித்தார். ஹெல்மெட் அணிந்து வந்தவர்கள் மகிழ்ச்சியுடன் குழந்தைகளிடம் மலர் கொத்துகளை பெற்றுக் கொண்டனர். அணியாதவர்கள் ஏக்கத்துடன் பார்த்து சென்றதாகவும் தெரிவித்தார்.
சார் வணக்கம். பார்த்தீங்கன்னா இங்கே பொள்ளாச்சியில் அன்னை உணவகம் அப்படின்ட்டு நம்ம குழந்தைகளுக்கு, அதாவது நேற்று 14th, அதாவது குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு ஒரு சின்ன குழந்தைகள் வச்சுன்னா ஒரு நாளை எதிர்காலம் நம்ம குழந்தைங்க அப்படிங்கிறதுக்காக இவங்களை வச்சு ஹெல்மெட் போட்டு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரோஸ் கொடுத்து அவங்க safe drive and save life அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு இது பண்ணியிருக்கிறோம். குழந்தை உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஹெல்மெட் போட்டு வந்தவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டாங்க. வாங்காதவங்களாம் ஒரு ஏக்கத்தோடு பார்த்துட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய காலங்களில் ஒவ்வொரு வீட்லேயும் அவங்க குழந்தையோ இல்லை பெற்றவங்களோ இவ்வளோ காத்துட்ருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு வெளியே போகிறவங்க சேஃபாக வர்றாங்களா அப்படின்ட்டு இந்த ஒரு அவேர்னஸுக்காக, ஹெல்மெட் அவேர்னஸுக்காக எல்லாத்துக்குமே வந்து நம்ம குழந்தைகளை வச்சு, ஏன்னா நாளை எதிர்காலம் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தான் வழிகாட்டிகள். நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு நம்ம குடும்பத்தில் அப்பா அம்மாவோ என்ன நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை தான் நம்ம குழந்தைகள் பின்பற்றுவாங்க. இதை இவன் குழந்தைகள் மூலமாக தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் பண்ணியிருக்கேங்க சார். Thank you.
Pollachi Palladam சாலையில் நூறாண்டு பழமை வாய்ந்த அரச மரத்தை வேருடன் எடுத்து மறுநடவு செய்து உயிர் கொடுத்த தன்னார்வலர்களுக்கு பொதுமக்கள் பாராட்டு. பொள்ளாச்சி பல்லடம் சாலையில் மதுரை வீரன் கோவில் அருகே நூறாண்டு பழமை வாய்ந்த அரச மரம் உள்ளது. இந்த மரத்தின் அடியில் விநாயகர் சிலை வைத்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் வழிபட்டு வந்தனர். மேலும் திருமண காலங்களில் அருகில் உள்ள மண்டபங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துபவர்கள் கோவிலுக்கு மேளதாளங்களுடன் சீர்கொண்டு செல்வது என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றதுண்டு. மேலும் புதிய வாகனங்கள் வாங்குபவர்கள் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்துவார். இந்நிலையில் பல்லடம் சாலையில் விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதையொட்டி விநாயகர் சிலையும் அரச மரத்தையும் அகற்ற நெடுஞ்சாலைத்துறையினர் முடிவு செய்து அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நூறாண்டு காலமாக முன்னோர்கள் அரச மரத்தின் நிழலில் அமர்ந்து ஊர்க்கதைகள் உலக கதைகள் பேசிய மரத்தை வெட்டாமல் மறுநடவு செய்ய கோவை பசுமை குழு முடிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மறுநடவு சிறப்பு நிபுணர்கள் கிரீன் கேர் சையத் மற்றும் மரம் மாசிலாமணி இணைந்து மரத்தை நவீன இயந்திரங்களை கொண்டு வேருடன் எடுத்து ராஜேஸ்வரி திருமண மண்டபம் அருகே 10 அடி ஆழம் குழி தோண்டி மறுநடவு செய்தனர். இந்த பணிகள் காலையில் தொடங்கி இரவு வரை நீடித்தது. மறுநடவு செய்யப்பட்ட மரத்திற்கு துளிர் விடும் வகையில் அதற்கு தேவையான ரசாயனங்களை தெளித்து பணிகளை முடித்தனர். தாத்தன் பாட்டன் காலத்திலிருந்து தற்போதைய இளைஞர்கள் வரை ஆடி ஓடி விளையாடிய அரச மரத்தை வெட்டி வீழ்த்தாமல் அதற்கு மீண்டும் உயிர் கொடுத்த தன்னார்வலர்களுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். வால்பாறையில் யானைகளின் வருகை அதிகரிப்பு, வனத்துறை தீவிர கண்காணிப்பு. கோவை மாவட்டம் வால்பாறை ஆனைமலை புலிகள் காப்பக மானாம்பள்ளி வனச்சரகத்திற்கு உட்பட்ட தோனி முடி மற்றும் பன்னிமேடு பங்களா டிவிஷன் பகுதியில் ஏராளமான யானைகள் முகாமிட்டுள்ளது. இதனை கண்டறிந்து கட்டுப்படுத்தும் வகையில் வனத்துறை தீவிரம் காட்டியுள்ளது. இந்நிலையில் வால்பாறை பகுதியில் யானைகளுக்கு உணவு, தண்ணீர் தேடி எஸ்டேட் பகுதியில் உள்ள நீரோடை மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்கு வருகிறது. போதிய உணவு இல்லாத காரணத்தினால் வீடு, சத்துணவு கூடங்களை உடைத்து அதிலுள்ள அரிசி, பருப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை அள்ளி சூறையாடி வருகிறது. இதனை கட்டுப்படுத்தும் வகையில் வனத்துறை வேட்டை தடுப்பு காவலர்களை சுழற்சி முறையில் பணி அமர்த்தி தீவிர கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் வால்பாறை நியாய விலை கடை உரிமையாளர்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.